ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ, நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு பர்ஃபெக்டாக அளவாக ஆம்கோலெல்லாம் கரெக்டான அளவில் வச்சு ஒரு பேக் தட்டு எப்படி கட் பண்ண போகிறீங்க அப்படின்ற அந்த பேக் தட்டுக்கான மட்டுமே இருக்கிற ஒரு வீடியோ இது. பிகினர்ஸ் எல்லோரும் ரொம்ப தவறாமல் பார்த்துக்கோங்க. இது ஒரு 80 சென்டிமீட்டர், எத்தனை சென்டிமீட்டர் இருக்குதுன்னு நம்ம இதை செக் பண்ணிவிடுவோம். 1 மீட்டர் இருக்குது ப்ளவுஸு. 1 மீட்டர் இருக்கக்கூடிய ப்ளவுஸ். இதை எடுத்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி உள்பக்கம் வெளிப்பக்கம் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணின உடனேயே நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த கரபாகம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எப்போவுமே வச்சுட்டு இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த கரபாகம் இங்கேருந்து இப்படி வரணும். இந்த மாதிரி நீங்கள் இதை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போது நம்ம ப்ளவுஸ்னோட சுற்றளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்றத செக் பண்ணிக்குவோம். இந்த ப்ளவுஸ்னோட சுற்றளவு வந்துட்டு 40 சென்டிமீட்டர். சரிங்களா? 40ன்னா 10 வேணும், 10 சென்டிமீட்டர் வேணும். நமக்கு எக்ஸ்ட்ரா 1.5 சென்டிமீட்டர் வேணும் தையலுக்காக. 11.5 கரெக்டாக இருக்குது. நான் மடித்து போட்டது 11.5 இன்ச்சில் நான் மடித்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி இந்த கரபாகத்தை இங்கிருந்து இப்படி இந்த பக்கமாக கொண்டு போய் மடித்து கரெக்டாக உங்களோட உடம்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அந்த அளவுக்கு பார்த்து இதை நீங்கள் மடித்து வச்சுக்கிறீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு உயரம். உயரம் வந்து எவ்வளோ வேணும் அப்படின்னா, நமக்கு எப்போவுமே இங்கிருந்து இந்த கீழ்ப்பகுதியிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு. புதுசாக தைக்கிறவங்கன்னா ஒரு 1.75 வச்சுருங்க. நீங்கள் புதுசாக தைக்கிறவங்க கொஞ்சம் ஜாஸ்தி மடக்கி கொடுப்பீங்க, அதனால் அளவுகள் மாறுபடும். நீங்கள் 1.75 வச்சுக்கோங்க புது பிகினர்ஸ்னால். வழக்கமாக நல்லா நான் தைப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க 1.5 மட்டுமே வைங்க போதும். இது எதுக்குன்னா கீழே இந்த இடுப்பு பகுதியை நம்ம பின்னாடி மடக்கி கொடுத்து 2 டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கான இடம் இந்த இடம். அடுத்தது உயரம். இந்த ப்ளவுஸுக்கான உயரம் எவ்வளவு அப்படின்னா 14.5. பார்த்துக்கோங்க, 14.5 வச்சுருக்கேன். மேலே 14.5 நான் ஒரு மார்க் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இப்போ நம்ம அதையும் ஸ்கேலில் போட்டுடுவோம்.
போட்டாச்சு. இப்போ இதுக்கு நம்ம கழுத்தினோட அகலம் எப்படி வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்கு நம்ம எப்போவுமே அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்கான ட்ரிக் இது, அதை சொல்லித்தரேன். இப்படி மடித்து கரெக்டாக இப்படி மடித்து இப்படி போட்டு பாருங்கள். இப்படி நேராக வச்சு இப்படி போடுங்க. சரிங்களா? இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த மாதிரி நேராக வச்சு இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த இடம் இருக்குது இல்லையா, இந்த வளைவு வர்ற இந்த இடம், இதை கரெக்டாக மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே எவ்வளோ இருக்குது அப்படின்றத மட்டும் செக் பண்ணி நீங்கள் அளவு வைக்கணும். இப்போது நீங்கள் இந்த இடம் வச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு கரெக்டாக வரும். இப்போது 2.5 இருக்குது இதில். சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், 2.5 இன்ச்சு 2 இப்படியும் பண்ணலாம். 2.5 இன்ச்சில் இன்னொரு மெத்தட் இருக்குது, நான் அதையும் காட்டி கொடுக்குறேன் உங்களுக்கு. இதே மாதிரி ப்ளவுஸ் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்படி கொண்டுட்டு வந்து நீங்கள் மடித்து வச்சுருக்கிற இந்த துணியில் கரெக்டாக இந்த ஷோல்டர் பகுதியை வச்சு இந்த மாதிரி வைங்க. கரெக்டாக இந்த மாதிரி இதிலிருந்து இந்த அகலம் வந்துடக்கூடாது. இது ஏன் இங்கே இப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம இந்த இடத்துல டக் பிடிச்சிருக்கோம், அதனால் அது தூக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு நீங்கள் இந்த மாதிரி மட்டுமே வச்சு இப்படி வச்சிங்கன்னா கரெக்டான ஷோல்டருக்கான தையல் நான் விட்டுருக்கேங்க. கரெக்டாக அகலமாக போகாமல் கரெக்டான அளவில் இந்த துணியை நான் மடித்து போட்டிருக்கேன், கழுத்து துணியை. இந்த மாதிரியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது இதில் அப்படியே ஒரு மார்க் கொடுத்துருங்க. இந்த கழுத்து எப்படி இருக்கோ அதே போலவே ஒரு மார்க் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதை எடுத்துக்கலாம். நம்ம இந்த இடத்துல நல்லா வளைவு வந்து கரெக்டாக பண்ணிடு. இப்போ பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.75 இருக்கும். 2.75 இருக்குது. இப்படி துணியில் வச்சு நீங்கள் அளவெடுக்கும்போது 2.75 வந்துருச்சு. ஆனால் துணியில் வச்சு நீங்கள் இப்படியே வெட்டி தைக்கக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இந்த உள்ளே இருக்கிற மார்க்கை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் தைக்கும்போது இது வந்துட்டு கரெக்டான அளவுக்கு இந்த கால் இன்ச்சு உள்ள தையலுக்கு போயிடும். அப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக வந்துடும். நீங்கள் இதை வெட்டினீங்கன்னு சொன்னால் இன்னும் ப்ளவுஸு அகலமாயிரும். இதை வந்துட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க எல்லாருமே.
இந்த கழுத்தினோட அளவு ஒவ்வொரு அளவுகளுக்கும் எவ்வளவு எவ்வளவு அகலம் வைக்கணும் அப்படின்றது கூட நம்ம சேனலில் தனியாகவே இன்னொரு வீடியோ இருக்குது. ப்ளவுஸ் கட்டிங்கில் 36, 40, 42, 46 எல்லா அளவுகளுக்கும் கழுத்தினோட அகலம் எவ்வளோ வைக்கணும்னு பிளேலிஸ்ட்டில், ப்ளவுஸ் கட்டிங் பிளேலிஸ்ட்டில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் தவறாமல் பாருங்கள், சரிங்களா? இப்போது இந்த ப்ளவுஸ்னோட ஷோல்டர்னோட அகலம் 3 இன்ச்சு. டேப்பில் வச்சு மார்க் பண்ணும்போது நம்ம 3 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். இதே நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஷோல்டர் பகுதியை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வைங்க. வச்சா இந்த பக்கம் 1/4 இன்ச்சு தையலுக்கு, அந்த பக்கம் 1/4 இன்ச்சு தையலுக்கு இப்போ இந்த 3 இன்ச் அளவு கரெக்டாக உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? இப்போ இது நம்ம ஷோல்டரோட அளவும் கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆம்கோல் அளவு எடுக்கிறதுல நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்கும். இந்த ஆம்கோலுக்கு நம்ம எந்த மாதிரி அளவு எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கான ஒரு சின்ன டிப்பாக நான் இன்றைக்கி சொல்லித்தரேன். இந்த பேக் தட்டு கட் பண்ணும்போது இந்த கை சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நம்ம நுனிப்பகுதி கை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கையினோட சுற்றளவு பகுதி, இதை வந்து டேப் வச்சு நம்ம அளந்துக்கலாம். 6 இன்ச்சு பர்ஃபெக்டாக 6 இன்ச்சு இருக்குது, சரிங்களா? இப்போது இந்த கீழே இருக்கிற கை சுற்றளவு அளவுக்கு நீங்கள் ஆம்கோல் சுற்றளவு வரைஞ்சிங்கன்னு சொன்னால் 6 இன்ச் வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்குதாங்கிறதையும் நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். அந்த கையினோட அளவில் வச்சு ஆம்கோல் வெட்டினா கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இப்போ செக் பண்ணி காமிச்சிருவேன், சரிங்களா? இப்போ இந்த இது போட்ட உடனே நம்மளோட உடம்பு சுற்றளவோட அளவு 40 இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்துட்டு இந்த 40 இன்ச்சை ஒரு மார்க் கொடுத்துருங்க. இதுதான் உடம்பு சுற்றளவோட அளவு சொல்லியிருந்தேன், சரிங்களா? இப்போது இதில் லைட்டாக இங்கிருந்து ஒரு 1.25 இன்ச்சு இந்த இடத்துல மார்க் கொடுத்துட்டு இப்படி வளைவாக கொண்டு போய் இங்கே இதை சேர்த்துருங்க. இப்படி சேர்த்துட்டு இது அளவு கரெக்டாக இருக்குதா அப்படின்றத நீங்கள் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இங்கே இந்த சுற்றளவு பகுதி இருக்கு இல்லையா, ஆம்கோல் சுற்றளவு, இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கிறத ஒரு டேப் வச்சு நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. நம்ம கரெக்டாக தான் வெட்டி இருக்கிறோமா அப்படின்றதுக்கான இது இருந்து அப்படியே இந்த வளைவு எப்படி இருக்குதோ அதே மாதிரியே கொண்டு வாங்க. கரெக்டாக 8 இன்ச்சு இருக்குது. இந்த கடைசி வரைக்கும் 8 இன்ச்சு இருக்குது. நம்ம பார்ப்போம் 8 இன்ச்சு இருக்கா அப்படின்ட்டு. அதே இப்படியே இதில் வச்சு 8 இன்ச்சு இருக்குது, 8.5 இருக்குது. இங்கே நம்ம மேலே இங்கிருந்து அளக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கிருந்து தான் அளக்கணும். மேலே ஷோல்டருக்கு தையலுக்கு போகும் இல்லையா, நம்ம இங்கிருந்து அளப்போம். இப்போ 8, ஒரு 1/4 இன்ச்சு தான் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்குது. நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கொஞ்சமாக இப்படி லைட்டாக நீங்கள் இங்கே மார்க் பண்ணியிருக்கீங்க, அதை விட்டு ஒரு லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு இந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த 8 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த ஆம்கோல்னோட அளவும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஒரு ஈஸியான டிப்பு தான். இந்த அகலம் எவ்வளவு எடுக்கணும் அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். புதுசாக தைக்கிற எல்லாருமே நீங்கள் வந்து ஒரு அளவு ஜாக்கெட் வச்சு கட் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பெட்டரான இதாக இருக்கும். அப்படி அளவு எடுத்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன் நான். இப்போ நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பேக் தட்டை அந்த உள்ளே இருக்கிற மார்க்கில் தான் நான் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் இந்த 1/4 இன்ச் மேலே கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, இதில் தான் கட் பண்ணுறேன். இதில் கட் பண்ணால் அந்த 1/4 இன்ச் அதில் ஜாஸ்தியாக இருந்தது வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் இந்த இடத்துல. இப்போது பேக் தட்டு ரொம்ப ஈஸியாக பார்ட் பை பார்ட்டாக அளவு எடுத்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.